யா நீங்க மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர இருப்பதாக ஒரு தகவல் வருது யா அமித்ஷா அவர்களுடனான சந்திப்புக்கு பிறகு அது குறித்து சுபாஷ் மத்திய உள்துறை அமைச்சர் மாண்பு அமித்ஷா அவர்களை டெல்லியில் சந்தித்து மரியாதை நிமித்தமாக நான் சந்தித்தேன் அந்த சந்திப்பின் பொழுது தமிழகத்தில் இருக்கின்ற இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழலில் நான் எடுத்துக்கொள்ள கவனமாக கேட்டேன்

யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி நிலைநிறுத்தியிருந்தார்கள் அந்த நிலை மீண்டும் தமிழகத்தில் உருவாக வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களின் எண்ணம் நிலைப்பு தமிழகத்தில் இருக்கின்ற பொதுமக்களுடைய கருத்தாகவும் அது இருக்கிறது மாதிரி

எப்படியும் <laughs> <Wheelonents>